Hi hello friends, welcome to T N Rusi Samayal. ரசித்து சமைக்கலாம், ருசித்து சாப்பிடலாம். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கேசரி தான் செய்ய போகிறோம். அது வெத்து கேசரி செய்ய போகிறோம். இதில் நம்ம எந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் எசென்சியல் எதுவுமே ஆட் பண்ணாமல் ரொம்பவே சிம்பிளாக அண்ட் ஈஸியான மெத்தடில் செய்ய போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா ரெண்டு நாள் ஆனால் கூட சரி, அந்த சாஃப்ட்னஸ் வந்து அப்படியே இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் தான் வறுத்து எடுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க, கைவிடாமல் வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரவை வந்து நல்லா ஆறட்டும். இப்போது அதே கடாயில் முக்கால் கப் நெய் எடுத்துருக்கோம். முக்கால் கப்பில் அரை கப் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். மீதி கால் கப் வந்து கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை முழுக்க முழுக்க உங்களுக்கு நெய் எடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா அரை கப் நெய்யும் கால் கப் எண்ணெயும் ரீஃபைண்ட் ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கால் கப் வந்து எடுத்து வச்சிடலாம். ஃபைனலாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா நெய் உருகி வந்த உடனே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரியை நல்லா அப்படி உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி வந்து பார்த்திங்கன்னா வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். திராட்சை வந்து நமக்கு சீக்கிரமாகவே வறுபட்டுரும். அதனால் முன்னாடியே முந்திரியை ஒரு டூ மினிட்ஸ் முன்னாடியே ஆட் பண்ணி வறுத்துட்டு அதுக்கப்புறம் திராட்சையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் திராட்சை ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த ரவையை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து டபுள் ரோஸ்ட் மெத்தடு. இந்த மாதிரி நம்ம டபுள் ரோஸ்ட் பண்ணக்குள்ள கேசரி ரொம்பவே உதிரி உதிரியாக அண்ட் சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம டபுள் ரோஸ்ட் பண்ணுறோம். பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வறுத்தா போதும் நெய்யில். இப்போ நல்லா சூடாக கொதிக்கிற தண்ணி ரெண்டரை கப் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு ரெண்டரை கப் தண்ணி வந்து கரெக்டான அளவாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு கொதிச்சப்புறம் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் விருப்பமாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லாவே கெட்டி ஆயிடுச்சு. ரவையும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை ஆட் பண்ண உடனே கேசரி வந்து நல்லாவே மெல்ட் ஆகும். மறுபடியும் நம்ம குக் பண்ண குக் பண்ண அது வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிடும்.
நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா கால் கப் நெய், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வறுத்து வச்சுருந்தா முந்திரி திராட்சையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யக்குள்ள கேசரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக மெதுவாக ரெண்டு நாள் ஆனாலும் அப்படியே நம்ம எப்படி செஞ்சு வச்சோமோ அதே மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம டபுள் ரோஸ்ட் பண்ணுறதாலும் நல்லா சுடு தண்ணி சேர்த்தி செய்கிறதுனால தான் இந்த மாதிரி சாஃப்ட்னஸ் நமக்கு கிடைக்கும். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கேசரி வந்து நல்லாவே ஆறிடுச்சு. ஆறிட்ட அப்புறம் கூட அந்த சாஃப்ட்னஸ் வந்து அப்படியே இருக்குது. இப்போ எடுத்து போட்டாங்கன்னா பாருங்கள் அப்படியே எப்படி விழுதுன்னுட்டு. டேஸ்டான ரொம்பவே ஸ்வீட்டான ரவா கேசரியை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் and bye bye.